இந்த IPL 2025 play ஆஃபுக்கு போகிற 4 டீமில் 3 டீம் தெரிஞ்சிருச்சு. Gujarat Titans, RCB, Punjab Kings. So இன்னும் ஒரு டீம் தான் தெரியணும், அதாவது டிசியா மும்பை இந்தியன்ஸானு. இன்னும் 10 மேட்சஸ் இருக்குது. இதில் யோசிக்கிறீங்க, நீங்கள் யோசிக்கிறீங்களா இல்லையா? நான் யோசிக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் IPL 2015-17 வாக்கலன்னா ப்ரெடிக்டபுளாக இருக்கும், ஓகேங்களா? ஆனால் இந்த IPL அப்படி இல்லை. இந்த IPL வந்து ரொம்ப ப்ரெடிக்டபுளாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு லாஸ்ட்டு ஒரு 7 to 9 வருஷத்தில் இப்படிப்பட்ட ஒரு IPL நான் பார்த்தது கிடையாது. இடையில சஸ்பென்ஷன் வேறு நடந்துச்சா, அது சஸ்பென்ஷனுக்கு அப்புறம் IPL ரொம்ப எப்படி சொல்கிறது ஹைப்புக்கு கொண்டு போகிற ஒரு RCB மேட்சும் மழையினால் கைவிடப்பட்டிருக்கு. இல்லை ஆக்சுவலி அந்த மேட்ச் நடந்திருந்தாலும் எந்தளவுக்கு ஹைப்பு கிரியேட் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியல, ஒரு பரபரப்பு கிரியேட் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியல. பட் சீக்கிரமாக பரபரப்பு கிரியேட் ஆகணும், அது எப்போ ஆகும் ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கும் போது இந்த IPL 2025 கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து ஒவ்வொரு மேட்சோட ப்ரிவியூவில் நம்ம கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த போட்டியில் யார் ஜெயிப்பா அண்ட் யார் பெஸ்ட்டு பவுலராக இருப்பா, புரியுதுங்களா? யார் இந்த மேட்ச்சில் ஜெயிப்பா, யார் பெஸ்ட்டு பவுலராக இருப்பா? பெஸ்ட்டு பவுலர்னால் எனக்கு புரியுது, உங்களுக்கு புரியுதுங்களா? அதிக விக்கெட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம், ஓகேங்களா? பட் அதை தாண்டி இப்போ ஒரு வேளை ஈக்குவலாக இருக்கிறாங்கன்னா நான் அந்த எக்கனாமி ரேட்லாம் பார்ப்பேன், ஓகேங்களா? ஸோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். டெக்கத்லானோட பரிசு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ ப்ரிவியூக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு IPL பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2025 டிராகனில் லக்னோவில் நடக்க இருக்கக்கூடிய Lucknow Super Giant versus Sunrisers Hyderabad மேட்சோட pre analysis and fantasy prediction பார்க்க வந்துட்டு இருக்கீங்க. இந்த ஸ்பெஷல் கிரிக் ஆனந்தா ஷோவில் give away sponsor Decathlon. Okay, first pitch report, weather report, toss ரிப்போர்ட்டுக்குள்ளே போயிடுறேன். லக்னோவை பொறுத்த வரைக்கும் வெயில் கொளுத்துற மாதிரி கேள்விப்பட்டேன், மழை அங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட முடிஞ்சது. அதனால் முழு மேட்சும் நடக்கும். ஆக்சுவலி இந்த மேட்ச் நடக்கலை அப்படின்னாலும் எந்த டீமுக்கும் பிரச்சனையும் கிடையாது, சாதக பாதகம்லாம் கிடையாது. என்ன SRH கீழே இருப்பாங்க, மேலே போவாங்களா அப்படிங்கிறது மட்டும் இழுத்துக்கிட்டு இருக்கும். பட் LSGக்கு எங்கேயாவது வாய்ப்பு இருக்கானா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா DC MIயும் தான் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் ஒன்று சொல்லுவேன் வழக்கமாக IPL, இந்த IPLல பாட்டாக பாடிக்கிட்டு இருக்கிறேன். டாஸ் வின் பண்ணால் தயவு செஞ்சு சேசிங் போங்க. ஃபஸ்ட் பேட்டிங் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஆப்போனண்ட்டை ஃபஸ்ட் பேட்டிங் கொடுத்து அவங்க கும்பி பாகனை காமிங்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. பட் எந்த பிச்சாக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு நான் சொல்லுவேன், first batting is danger. So இதுதான் இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது. பட் ஆனால் ப்ரெஷர் இல்லைங்கிறதுனால மேபி இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் பெருசாக ப்ளே பண்ணாதோன்னு யோசிக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிச் வந்து லக்னோவில் இந்த தடவை ஒரு மாதிரி என்ன சொல்கிறது ஹை ஸ்கோர் வென்யூன்னு இல்லாமல் முன்ன விட இப்போ கொஞ்சம் இது எச்சி பயன்படுத்தி அப்புறம் பேட்டோட வித்து இதெல்லாம் செக் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் மீறியும் அங்கே லக்னோவில் ரன் வருது. 170 180 ஆவரேஜ் அடிக்க முடியுது, அசால்ட்டாக அடிக்க முடியுது. ஸோ அந்தளவுக்கு லக்னோ ஒரு மாதிரி நல்ல லக்னோவா இல்லை கண்ணுக்கு விருது படைக்கிற சிக்ஸரில் கொடுக்கக்கூடிய லக்னோவாக மாறி இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுதான் pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும். அடுத்து பிளேயிங் லெவனில் வந்து வில்லியம் ஓரருக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க. வில்லியம் ஓரருக்கு எடுத்து வச்சாலும் நீங்கள் மார்க்ரம், மார்ஷ், நிக்கோலஸ் புரான், மில்லரை 4 பேரையும் ஆட வச்சுட்டு வில்லியம் ஓரருக்கு நீங்கள் எங்கே ஆட வைப்பீங்க? பெஞ்ச் தான் பண்ணுவீங்க. சரிப்பா, நான் மில்லரை உட்கார வச்சாலும் மில்லருக்கு பதிலாக யார் சமாது இவங்கெல்லாம் மேலே வருவாங்களா?
தெரியல, என்ன கதைன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயங்க் யாதவ் வேறு காயத்தில் இருக்கிறாரு. மயங்க் யாதவ் தான் வில்லம் ஒருவர் கொண்டு வந்தாங்க. யாரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க? ஸோ பிரின்ஸ் யாதவும் ஆடி, ஆவேஷ் கானும் ஆடி, ஷர்துல் தாக்கூரும் ஆடுவாரோன்னு எனக்கு தோணுது. பார்ப்போம், இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு பதோனி சமாதம் நல்லா ஆடி கொடுத்துட்டாங்க இந்த சீசன். ஒரு பக்கம் எஸ்ஆர்ஹெச்சில் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ட்ராப் பண்ணால் டீமே ட்ராப் பண்ணணும். ஹெட் சரியாக பண்ணல, முகமது ஹெட் சரியாக பண்ணல, அபிஷேக் சர்மா சரியாக பண்ணல, இஷான் கிஷன் சரியாக பண்ணல, கிளாசின் சரியாக பண்ணல, அனிகேத் வர்மா சரியாக பண்ணல, நிதிஷ்குமார் சரியாக பண்ணல, இப்படி வரவங்க எல்லாரும் சரியாக பண்ணலை. அப்புறம் பேட் கமின்ஸும் ரன்னை லீட் பண்ணுறாரு. ஷமி இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து எதுவும் பெருசாக பண்ணலை. யாரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க? ஹர்ஷ் பேபியா இல்லை சச்சின் பேபியாவா தெரியலை. பட் கடைசியாக கம்யூனிட்டி சிஎஸ்கே கிட்ட நல்லா ஆடினாரு, அதை சொல்லிக்கிறேன். ஸோ இதுதான் உங்களை பிளேயிங் லெவன் பொறுத்த வரைக்கும், SRH பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன் உள்ளே வெளியே பொறுத்த வரைக்கும் தான். பேட்டில் நான் என்னங்க பேசுறது, ரெண்டு டீமுக்கு ப்ரெஷர் கிடையாது, ஓகேங்களா? ரெண்டு பேருக்கும் ப்ரெஷர் கிடையாது. பட் இப்படிப்பட்ட கேம்லேயே அது ரிஷப் பண்ட் எப்படி ஆட போறாருன்னா பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஜெயிக்கணும், பிளே ஆஃப்ஸுக்குள்ள போகணும், நம்ம சரியாக பண்ணல அப்படிங்கிற தாட் இருந்துக்கிட்டு இருந்து. பட் ரிஷப் பண்ட் இந்த கேம்லேயே நல்லா பண்ணணும் ஒன்று. அண்ட் நிக்கலஸ் புரான் இல்லை, இதுக்கு மேலே என்ன பண்ணி என்ன சொல்கிறது, நிக்கலஸ் புரான் ஃபார்ம் அவுட்டில் இருந்தார், அதாவது ஃபார்மில் இருக்கும்போது ஜெயிச்சாங்க. இப்போ ஃபார்ம் அவுட்டில் போனதுக்கு டீமே சரிஞ்சு விழுந்துச்சு. இதெல்லாம் ஓகே, கரெக்டு. மாறுகிற மார்ஷ்லாம் இருக்கிறாங்க. பட் ஆனால் அவங்கள அடுத்த ரவுண்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது உதவில்லையே. ஸோ இங்கே தான் பிரச்சனையே. ஆமாம், LSG பொறுத்த வரைக்கும் பாப்போம் இந்த மேட்ச்சில் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பட் பவுலிங்கில் திக்வேஷ் எனக்கு சாலிடாக நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் LSGனால லாஸ்ட் 10 ஓவர்ஸ் பிஷ்ணோய், ஆவேஷ் கான், பிரின்ஸ் யாதவ் யாராக இருந்தாலும் சரிதான், திக்வேஷ்லாம் இருந்தாலும் சரிதான், இவங்களை வச்சு last 10 over, last 8 over contain பண்ணலாம். ஆனால் இவங்ககிட்ட அந்த மேஜிக் போயிடுச்சு. இந்த பக்கத்தில் SRH எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்லல, ஹெட்டு, அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன், கிளாசின், அனிகேத் வர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, அப்புறம் கமிந்து மெண்டிஸ், இப்படி நல்ல சாலிடாக ஒரு பேட்டிங் லைனை வச்சிருக்காங்க. ஆனால் இவங்ககிட்டயும் ஒரு சரியான பிளானிங் இல்லையோன்னு எனக்கு தோணுது. இல்லை, ஹெட்டு 100 அடிச்சிருக்கிறாரு, அபிஷேக் சர்மா 100 அடிச்சிருக்கிறாரு, இஷான் கிஷன் 100 அடிச்சிருக்கிறாரு. ஆனால் யோசிச்சு பாருங்க, தனித்தனியாக வந்திருக்குது. அதுதான் பிரச்சனையே. ஸோ SRH இந்த மேட்ச்சில் ப்ரெஷரே இல்லாமல் முன்னாடி எதிர்பார்த்த 300 வருமா, அடிப்பாங்களா அந்த லக்னோ பிச்சில் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. பட் பார்ப்போம். பட் திக்வேஷ் வர்சஸ் கிளாசின் அந்த பேட்டில் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். திக்வேஷ் வர்சஸ் இஷான் கிஷன் அந்த பேட்டிலும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நிதிஷ்குமார் ரெட்டிக்கெலாம் இன்ஜுரி இல்லை, அவரால் சரியாக பவுலிங் போட முடியாது இல்லை, அந்த ஒரு பிரச்சனை வேறு இருந்துகிட்டு இருக்கு. சரி பார்ப்போம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டில் நேருக்கு நேர் பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த இடத்துல நம்ம பாயிண்ட்ஸ் டேபிளை பற்றி பார்க்காம எப்படி போயிடுறது? இல்லை எனக்கு புரியுதுங்க, என்ன CricAnandha 60 மேட்ச் ஆடியாச்சு, இன்னும் 10 மேட்ச் இருக்குது. லீகெல்லாம் இல்லாமல் சொல்கிறேன், இன்னொரு 10 9 7 8 9 மேட்ச் இருக்குது. போர் அடிக்காமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, சில பல போட்டி நல்லா இருக்கும். பட் GT இப்போ 18 பாயிண்டோட பிளே ஆஃப்ஸுக்குள்ளே போயிட்டாங்க. அடுத்தது RCB 17 பாயிண்டோடையும் அண்ட் பஞ்சாப் கிங்ஸ் 17 பாயிண்டோடையும் பிளே ஆஃப்ஸுக்குள்ளே போயிட்டாங்க.
இப்போ இன்னும் ஒரு பொசிஷன் என்னன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு டெல்லி கேபிட்டல்ஸுக்கும், Mumbai Indians vs Delhi Capitals மேட்ச்சில் எந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அந்த டீம் ப்ராப்பராக உள்ளே போயிடுவாங்க அப்படிங்கிறது கேள்விப்பட முடிஞ்சது. ஒரு பக்கம் அப்படின்னா யோசிக்கிறாங்க, இப்போது GT, RCB, Punjab Kings play ஆஃப்குள்ளே போயிட்டாங்க. பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிற சிஎஸ்கே, SRH, வேறு எந்த டீம், LSG, KKR இவங்களாம் இந்த லிஸ்ட்டில் வருவாங்க. அவங்க தான் பிளே ஆஃப் தான் போயிட்டாங்களே அப்படிங்கிறதுனால அவங்க விளாட்ற போட்டிகள்லாம் எந்த அளவுக்கு விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த விறுவிறுப்பு குறைஞ்சிருக்கு. பட் நான் IPL ஹிஸ்ட்ரியில் நான் பார்த்ததில் சொல்கிறாங்க, 2017 வரைக்கும் தான் இந்த டீம் கப்பு வின் பண்ணணும், இந்த டீம் பிளே ஆஃபில் இருப்பாங்க, இவங்க ஃபைனல் இருப்பாங்கன்னு ஒரு மாதிரி ப்ரிடிக்டபுளாக சொல்லிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ கிரிக்கெட் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. கிரிக்கெட் அதெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அந்த 2018 லாஸ்ட் வாரம் வரைக்கும் உங்களால் வந்து ப்ரிடிக்டபுளாக 4 டீம்ஸை சொல்லிட முடியாது. உண்மையாக சொல்லணும், Punjab Kings, RCB and Gujarat Titans 3 பேரும் ரொம்ப டேஞ்சராக இருக்காங்க. வேறு வேறு விதங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, டாக்டிக்கலாக நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் மும்பை இந்தியன்ஸ் எடுத்தீங்கன்னா அவங்களும் சும்மா கிடையாது, சத்து சத்துன்னு சாத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. பார்ப்போம். ஆனால் ஃபேன்ஸ் உங்களுக்கு கவலை எனக்கு புரியுது. இன்னும் 10 லீக் மேட்ச் இருக்குது. 10 லீக் மேட்ச்சில் வந்து எந்தெந்த போட்டிகள் சுவாரஸ்யமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா GT versus சுவாரஸ்யமாக இருக்கும், மும்பை இந்தியன்ஸு சுவாரஸ்யமாக இருக்கும், Mumbai Indians versus Delhi Capitals match, அதுக்கப்புறம் Delhi Capitals versus Punjab Kings match, Mumbai Indians versus Punjab Kings match. இந்த ட்ரை சீரிஸ் இருக்குல்ல, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் ஜிடியை பீட் பண்ணிட்டாங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பஞ்சாப் கிங்ஸை ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்களோ, பட் ஆனால் அவங்க பிளே ஆஃப்குள்ளே போயிட முடியும். பட் டிசி ஒரு மும்பை இந்தியன்ஸை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க போயிடுவாங்க. இதில் வந்து ஒரு வேளை மும்பை டிசி கிட்ட தோத்து பஞ்சாப் கிங்ஸ் கிட்ட வின் பண்ணாலோ, இல்லை டிசி வந்து மும்பை கிட்ட ஜெயிச்சு பஞ்சாப் கிங்ஸ் கிட்ட தோத்தாலோ, ஸோ அப்போ கலவரங்கள் நிலவரங்கள் மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருந்துக்கிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வின்னிங் பர்சன்டேஜ் LSG SRH ஆனா LSGக்கு நான் 52% நான் தருவேன். நல்லா விளையாண்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி ஓரளவு ஆரம்பத்தில் அவங்க ஒரு கேமை ரசித்தேன், ஓகேங்களா. அண்ட் SRH 42% ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக நம்ம ஃபேண்டசியில் ப்ரிடிக்ஷனில் போகும்பொழுது பவுலிங்கில் Harshal Patel, Pat Cummins, Avesh Khan, Digvesh, ஆல்ரவுண்டரில் Aiden Markram, Kamindu Mendis, பேட்டிங்கில் Mitchell Marsh, Travis Head, Ayush Badoni, Abdul Samad, அப்புறம் விக்கெட் கீப்பிங் நிக்கலஸ் புரான். யார் கேப்டன் வைஸ் கேப்டனாக போட போறீங்க? நிக்கலஸ் புரான் ஒரு காலத்தில் போட்டு, ஆனால் இப்போ நம்மளுக்கு நிறைய நஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு நிக்கலஸ் புரான். சரி, ஓகே, மார்ஷ், மார்க்ரம் நான் போகிறேன், ஓகேங்களா. மார்க்ரம் போறீங்களா இல்லை ஹெட்டு போறீங்களா? சரி, ஹெட்டு நிக்கலஸ் புரான் போய் பார்ப்போமா தைரியமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்களா. ஓகே, இவங்க தான் என்னோட ரெண்டு பேரோட கேப்டன் வைஸ் கேப்டன், இந்த டீமோட கேப்டன் வைஸ் கேப்டன் இவங்க தான். உங்களோட team and captain vice captain கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் IPL என்ன ஒரு அடுத்த ஒரு 10 நாள் அப்புறம் லீக் மேட்சஸ் எந்த அளவுக்கு ஒரு மாதிரி விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக இருக்குன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ நிறைவடைகிறது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு, IPL பாப்பியா?